கோயம்புத்தூர் விமான நிலையம் தற்போது தேர்தல் பிரச்சாரத்தில் அடிபடுகிறது. கோயம்புத்தூரானது தமிழ்நாட்டின் ரெண்டாவது பெரிய நகரம், தமிழ்நாட்டின் ரெண்டாவது பெரிய விமான நிலையம், அதிக அளவு பயணிகளை கையாளும் விமான நிலையம் கூட. ஆனால் சர்வதேச பயணிகள் போக்குவரத்தில் திருச்சியானது ரெண்டாவது இடத்தில் இருக்கிறது. திருச்சிக்கு கூட Dubai, Abu Dhabi, Sharjah, Kuwait, Bahrain போன்றவற்றுடன் இணைக்கப்பட்டிருந்தாலும் துபாய் அபுதாபிக்கு தினமும் ஒரு விமான சேவை உள்ளது. மற்ற விமான நிலையங்கள் இருந்த வாரத்தில் ஒரே ஒரு விமான சேவை உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் திருச்சியிலிருந்து கொழும்புக்கு தினசரி விமானம் உள்ளது. இதுக்கு முன்பு வரை திருச்சியிலிருந்து தினமும் 2 விமான சேவை இருந்தது. தற்போது அதுவும் ஒன்றாக குறைக்கப்பட்டுள்ளது, இலங்கை பொருளாதார பிரச்சனையில் சிக்கி சீரழிந்து வருவதால். இந்த நிலையில் அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர் விமான நிலையத்திலிருந்து துபாய்க்கு விமான சேவை வேண்டும் என்று கோயம்புத்தூர்காரர்கள் நீண்ட நாட்களாக கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். காரணம், துபாய்க்கு விமான சேவை கிடைத்தால் துபாய் வழியாக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவை எளிதாக சென்றடையும். கோயம்புத்தூர், திருப்பூர் போன்ற இடங்களிலிருந்து செய்யப்படும் ஏற்றுமதிகள் கூட பெரும்பாலானவை ஐரோப்பா, அமெரிக்க நாடுகளுக்கு செல்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் தொழில் நிமித்தமாக அவர்களுக்கு ஐரோப்பா, அமெரிக்கா நாடுகள் சென்று வருவதற்கு வசதியாக இருக்கும். ஆனால் மத்திய அரசின் கடுமையான விமான போக்குவரத்து, பிற்போக்குத்தனமான விமான போக்குவரத்து கொள்கையினால் கோயம்புத்தூருக்கு விமான சேவை துவங்க முடியவில்லை. மத்திய அரசின் விமான போக்குவரத்து கொள்கை சுதந்திரமாக இருந்தன. இதனால் தான் மெட்ரோ இல்லாத திருவனந்தபுரம் விமான நிலையமானது இந்தியாவின் 5வது சர்வதேச விமான நிலையமாக மாறியது. காரணம், ஸ்ரீலங்கன் மற்றும் மத்திய கிழக்கு அரபு நாடுகளில் உள்ள விமான நிலையங்களிலிருந்து விமான சேவைகள் திருவனந்தபுரத்திற்கு துவங்கப்பட்டன. கேரளா மற்றும் தமிழ்நாட்டின் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற தென் மாவட்டங்களிலிருந்து அதிக பேர் அரபு நாடுகளுக்கு சென்றதால் திருவனந்தபுரம் 5வது சர்வதேச விமான நிலையமாக ஆனது. பெங்களூரு, கொச்சி மற்றும் ஹைதராபாத்துக்கு முன்பாகவே திருவனந்தபுரம் சிறிய விமான நிலையமான திருவனந்தபுரம் சர்வதேச விமான நிலையம் ஆனது. இதுதான் மத்திய விமான போக்குவரத்து அமைச்சகமானது ஓப்பன் ஸ்கை பாலிசி, அது திறந்த வான்வெளி கொள்கையை அறிவித்தார்கள். வாஜ்பாய் அவர்கள் இருக்கும்போது தான் கொழும்பு, சிங்கப்பூர், மலேசியா போன்ற விமான நிலையங்களுக்கு விமான சேவை துவங்கப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. பின்னர் மன்மோகன் சிங் அரசாங்கம் வந்தது. மன்மோகன் சிங் அரசாங்கம் வந்தபோது அப்போது விமான போக்குவரத்து துறையில் இருந்தவர்கள் சில கட்டுப்பாடை கொண்டு வந்தார்கள். அதாவது இது போன்ற இரண்டாம் நிலை நகரங்களுக்கு இந்தியா நிறுவனங்கள் தான் முதலில் விமான சேவையை துவங்க வேண்டும் என்று. இந்திய நிறுவனங்கள் பெரும்பாலும் இரண்டாம் நிலை நகரங்களுக்கு, அதாவது திருச்சி, மதுரை போன்ற, கோயம்புத்தூர் போன்ற இரண்டாம் நிலை நகரங்களுக்கு விமான சேவையை துவங்குவதில்லை. அவர்கள் சென்னை, கொல்கத்தா, டெல்லி, மும்பை போன்ற பெருநகரங்கள், பெங்களூரு, ஹைதராபாத், அதுக்கடுத்ததாக கேரளா என்று முடித்துவிட்டு தான் வருவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனால் தான் தமிழ்நாட்டின் மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர் போன்ற விமான நிலையங்களுக்கு வெளிநாட்டு விமான நிறுவனங்கள் விமான சேவை கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளன. இருந்தாலும் திருச்சிக்கு சிங்கப்பூர், மலேசியா போன்ற மத்திய கிழக்கு நாடுகளுடன் ஓப்பன் ஸ்கை பாலிசியில் திருச்சி இருப்பதால் திருச்சியானது தப்பித்தது. அதேபோல் இலங்கையுடன் ஓப்பன் ஸ்கை பாலிசி இருப்பதால் கொழும்பிலிருந்து மதுரை மற்றும் திருச்சிக்கு விமான சேவை இயக்கப்படுகின்றன. கோயம்புத்தூருக்கு விமான சேவை இயக்கப்பட்டு வந்தது. அதை அவர்கள் கோவிட்டுக்கு பிறகு பொருளாதார பிரச்சனையால் குறைத்து விட்டார்கள். கோயம்புத்தூருக்கு கோவிட்டுக்கு பிறகு அவர்கள் ரத்து செய்து விட்டார்கள். திருச்சிக்கு 2லிருந்து 1ஆக குறைத்திருக்கிறார்கள். மதுரைக்கு தினசரி ஒரு விமான சேவையிலிருந்து வாரத்தில் 3-4 விமான சேவையாக குறைத்திருக்கிறார்கள். ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தை வேறு பெரிய நிறுவனங்கள் வாங்கப் போவதாக அறிவித்திருக்கிறார்கள். அவர்கள் வாங்கினால் மீண்டும் கோவை, திருச்சி, மதுரை போன்ற விமான நிலையங்களுக்கு கூடுதல் விமானங்கள் கிடைக்கலாம். கோயம்புத்தூரிலிருந்து கொழும்பு, அதாவது ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் கொழும்புக்கு தற்போது விமான சேவை இல்லை. அது இருந்தால் கூட கோயம்புத்தூரிலிருந்து மத்திய கிழக்கு நாடுகள் மற்றும் சிங்கப்பூர், மலேசியா மற்றும் யூரோப் செல்வதற்கு கூட நல்ல கனெக்ஷன் கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சிங்கப்பூருக்கு கோயம்புத்தூரிலிருந்து விமான சேவை இருந்தாலும் தினமும் ஒரு விமான சேவை உள்ளது. கூடுதலாக கொழும்பு வழியாக அதிக விமான பயணம் செய்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். மலேசியா செல்வதற்கும் வாய்ப்பு ஏற்படும். ஆனால் மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு வந்த வாஜ்பாய், மன்மோகன் சிங் அரசுக்கு பிறகு வந்த மோடி அரசு வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்தியாவில் உள்ள இரண்டாம் நிலை நிறுவனங்கள், இரண்டாம் நிலை நகரங்களுக்கு விமான சேவை வழங்குவதை தடை செய்துவிட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனால் இந்தியாவில் உள்ள ஏர்லைன்ஸ்கள் தான் இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு விமான சேவைகளை, இரண்டாம் நிலை நகரங்களிலிருந்து விமான சேவைகளை வழங்க முடியும். அப்படி ஒரு சில விமான சேவைகள் கிடைத்துள்ளன. சிங்கப்பூரிலிருந்து ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் ஆனது சிங்கப்பூரிலிருந்து மதுரைக்கு ஒரு விமான சேவையை வழங்குகிறது. அதேபோல் திருச்சியிலிருந்து அபுதாபி போன்ற நகரங்களுக்கு வாரத்திற்கு ஒன்று சேவையை வழங்குகிறது. சார்ஜா துபாய்க்கும் விமான சேவைகளை வழங்குகிறது. கோயம்புத்தூர்லேருந்து முன்பு சிங்கப்பூருக்கு விமான சேவைகளை வழங்கினார்கள். கோவிட்டுக்கு பிறகு அது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. மீண்டும் வருவதற்கான வாய்ப்பும் உள்ளது. மன்மோகன் சிங் அரசு கடைபிடித்த முதலில் இந்திய நிறுவனங்கள் வழங்க வேண்டும் என்ற பாலிசியை கடைபிடித்திருந்தாலே மதுரையிலிருந்து இந்திய நிறுவனமான ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் சிங்கப்பூருக்கு விமான சேவையையும் ஸ்பைஸ் ஜெட் துபாய்க்கு விமான சேவையையும் வழங்கி வருவதால் துபாய் மற்றும் சிங்கப்பூரை சார்ந்த விமான நிறுவனங்கள் மதுரைக்கு விமான சேவை வழங்குவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கும். இந்த 2 விமான சேவைகளாவது கிடைத்திருக்கும் மதுரைக்கு என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் திருச்சியிலிருந்து அபுதாபி, குவைத்து, துபாய் போன்ற இடங்களுக்கும் விமான சேவைகள் கிடைத்திருக்கும். மஸ்கட், பஹ்ரைனுக்கு கூட. ஆனால் மோடி அரசு வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்தியாவில் உள்ள இரண்டாம் நிலை நகரங்களுக்கு விமான சேவை வழங்குவதை தடுத்து விட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கோயம்புத்தூரை பொறுத்தவரை கோயம்புத்தூரிலிருந்து முன்பு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான சேவை வழங்கியது. ஆனால் தற்போது ஸ்கூட் ஏர், சிங்கப்பூரின் ஸ்கூட் ஏர் மற்றும் ஏர் அரேபியா, ஷார்ஜாவின் ஏர் அரேபியா ஆகிய 2 வெளிநாட்டு விமான நிறுவனங்களை சேவைகளை வழங்கி வருகின்றன. ஏர் அரேபியா துபாய்க்கு மிக அருகில் உள்ளது என்றாலும் துபாய்க்கு விமான சேவை கிடைத்தால் துபாய் விமான நிலையத்துக்குள்ளே டிரான்சிட் செல்வதற்கு வசதியாக இருக்கும். இப்போது இருப்பது போல் முன்பு வெளிநாட்டு விமான நிறுவனங்கள் இந்தியாவில் உள்ள இரண்டாம் நிலை நகரங்களுக்கு விமான சேவையை இயக்க தடை ஏற்படுத்தப்பட்டிருந்தால் கோயம்புத்தூருக்கு சிங்கப்பூர், ஸ்கூட்டின் சிங்கப்பூர் மற்றும் ஏர் அரேபியாவின் ஷார்ஜா சேவைகள் கிடைத்திருக்காது. கோயம்புத்தூர் சர்வதேச விமான நிலையமாக அறிவிக்கப்பட்டும் இருக்காது. இருந்தாலும் அந்த காலத்தில் இது போன்ற தடைகள், ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாததால் கோயம்புத்தூர் தப்பித்து சர்வதேச விமான நிலையமாக அறிவிக்கப்பட்டாலும் சரியான சேவைகள் இல்லாமல் பெயரளவிலே சர்வதேச விமான நிலையமாக இருந்து வருகிறது. காங்கிரஸ் ஆட்சி காலத்திலேயே மத்திய அமைச்சர் பிரஃபுல் பட்டேல் அவர்களுடன் சுப்பராயன் அவர்கள் பேசி கோயம்புத்தூரை துபாய்க்கு கோயம்புத்தூர்ந்து துபாய்க்கு விமான சேவையை இயக்குவதற்கான ஒப்பந்தத்தில் சேர்த்தார் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் அப்போது காங்கிரஸ் அரசு இந்தியாவில் இருந்து தான், இந்திய விமான நிறுவனங்கள் தான் முதலில் விமான சேவையை இயக்க வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை வைத்திருந்தது. பிஜேபி அரசாங்கம் வந்த பிறகு அதற்கும் தடை விதித்து விட்டது. வெளிநாட்டு விமான நிறுவனங்கள் இந்தியாவின் நிலை நகரங்கள் பக்கம் வரவே கூடாது என்று தடை விதித்து விட்டது. அப்படி அவர்கள் தடை விதிக்காமல் இருந்தால் கூட மதுரையிலிருந்து துபாய்க்கு விமான சேவை கிடைத்திருக்கும். காரணம், ஸ்பைஸ் ஜெட் இந்திய விமான நிறுவனம் ஏற்கனவே மதுரைக்கு இயக்கி வருகிறது. ஆனால் கோயம்புத்தூரிலிருந்து இந்திய விமான நிறுவனங்கள் எதுவும் துபாய்க்கு இயக்காதால் கோயம்புத்தூருக்கு விமான சேவை கிடைப்பது கடினம்தான். தற்போது துபாய் இந்தியா இடையான விமான சேவையை அவர்கள் புதுப்பிக்க விமான ஒப்பந்தத்தை ஏற்கனவே வாரத்திற்கு 66,000 சீட்டுகள் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த சீட்டுகள் முழு கொள்ளளவை எட்டியதால் புதுப்பிக்க இருக்கிறார்கள்.
அதற்கும் இந்திய அரசாங்கமானது ஒரு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது துபாய்க்கு நாங்கள் வழங்கும் ஒவ்வொரு சீட்டுகளுக்கும் துபாய் 4 சீட்டுகள் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை இந்திய அரசாங்கமானது வைத்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதற்கு துபாய் விமான போக்குவரத்து துறை ஒத்துக்கொள்ளுமா என்பது தெரியவில்லை. இந்திய அரசாங்கம் அதற்கு சொல்ல காரணம், இந்தியாவானது துபாய் என்ற ஒரே ஒரு விமான நிலையத்திற்கு விமான சேவை வழங்குகிறது. ஆனால் துபாய் இந்தியாவிலிருந்து 10க்கும் மேற்பட்ட விமான சேவைகளை 10க்கு மேற்பட்ட நகரங்களில் வழங்குகிறது துபாய் நாட்டு விமான நிறுவனங்கள் என்பதே ஆகும். இதற்கு துபாய் ஒப்புக்கொள்ளுமா இல்லையா என்று தெரியவில்லை. இதற்கு துபாய் ஒப்புக்கொண்டால் வருங்காலத்தில் கோயம்புத்தூருக்கு விமான சேவை கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. திருச்சி மற்றும் மதுரைக்கு உடனடியாக துபாயிலிருந்து விமானங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. ஃப்ளை துபாய் போன்றவை. காரணம், திருச்சி மற்றும் மதுரையிலிருந்து ஏற்கனவே இந்திய நிறுவனங்கள் விமான சேவையை வழங்குவதால் ஃப்ளை துபாய் ஆகவே விமான சேவையை வழங்க தகுதி பெற்றுவிடும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர் விமான தள ஓடுதள விரிவாக்கம் ஒரு பிரச்சனை என்று சொல்கிறார்கள். ஆனால் ஓடுதள விரிவாக்கம் ஒரு பிரச்சனை கிடையாது. பெரிய ரக விமானங்களுக்கு தான் அது பிரச்சனை. தற்போது திருச்சியிலிருந்து கூட 240 ரக விமானங்கள் இயக்கப்படுகின்றன. 240 இருக்கைகள் கொண்ட விமானங்கள் மத்திய கிழக்கு மற்றும் சிங்கப்பூர், மலேசியா, இந்தியாவுக்கு உள்ளேயே உள்நாட்டிற்காகவும் உள்நாட்டு போக்குவரத்திற்கும் இயக்கப்படுகின்றன. திருச்சி, கோயம்புத்தூர்லேருந்து 150 அல்லது 240 சீட்டர் கொண்ட விமானங்களை மத்திய கிழக்கு கூட இயக்க முடியும். ரன்வே ஒரு பிரச்சனையே கிடையாது என்பது இங்கே குறிப்பிடவும் தக்கது. மத்திய அரசு மனது வைத்தால் இது முடியும். மத்திய அரசானது அதேபோல் குவைத்துடனும் விமான சேவையை ஒப்பந்தத்தை புதுப்பிக்க திட்டம் வைத்திருக்கிறார்கள். அதற்கு மத்திய அரசு வைத்த கோரிக்கை என்னென்றால், நாங்கள் குவைத்துக்கு ஒரே ஒரு விமான நிலையத்திற்கு தான் விமான சேவையை இயக்கிறோம். ஆனால் குவைத் நாட்டு நிறுவனம் எங்கள் நாட்டில் 9 இடங்களில் விமான சேவையை வழங்குகிறார்கள். எனவே நாங்கள் வைக்கும் ஒவ்வொரு சீட்டுக்கும் அவர்கள் 9 சீட் வைக்க வேண்டும், தர வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். எனவே இது போன்ற ஒப்பந்தங்கள் நிறைவேறுவதில் சிக்கல்கள் உள்ளன. நிறைவேறிவிட்டால் மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி போன்றவற்றிற்கு விமான சேவைகள் கிடைக்கும். ஏற்கனவே யுனைடெட் எமிரேட்ஸை சேர்ந்த, அதாவது துபாய் நாட்டு விமான நிறுவனங்கள் மதுரை மற்றும் கோயம்புத்தூருக்கும், குவைத் நாட்டு விமான நிறுவனம் திருச்சிக்கும் விமான சேவையை வழங்க முன்வந்திருக்கின்றன. அதற்கான கோரிக்கைகளையும் வைத்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் உள்ள நிறுவனங்கள் துபாய்க்கு கோயம்புத்தூரிலிருந்து விமான சேவையை வழங்க முன் வந்தாலும் அது கஷ்டம்தான். காரணம், ஏற்கனவே அவர்கள் 66,000 சீட் என்ற அளவை எட்டிவிட்டார்கள். எனவே புதிதாக ஒப்பந்தம் போட்டப்பட்ட பிறகுதான் அது சாத்தியம். அந்த ஒப்பந்தத்தில் நாங்கள் தரும் ஒவ்வொரு சீட்டிற்கும் 4 சீட்டு தர வேண்டும் என்று துபாயிடம் இந்திய அரசாங்கம் கோரிக்கை வைத்துள்ளது என்பதால் அதுவும் கொஞ்சம் நிறைவேறுவது சிக்கல்தான். அப்படி துபாய் அரசாங்கம் ஒப்பந்தத்தை ஆதரித்தால் இந்தியாவுக்கு 4 மடங்கு சீட்டுகள் கிடைக்கும். அப்போது இண்டிகோ போன்ற இந்தியாவில் உள்ள விமான நிறுவனங்கள் கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி போன்ற விமான நிலையங்கள் கூட விமான சேவையை வழங்க முன் வருவார்கள் என்று ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. அதாவது ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் ஆனது ஏற்கனவே தங்களுக்குள்ள கொள்ளளவை எட்டியதால் துபாய்க்கான கோயம்புத்தூர் துபாய்க்கான விமான சேவைக்கு பதிலாக அவர்கள் கோயம்புத்தூர் சூரத்திற்கான விமான, மன்னிக்கவும், துபாய் சூரத்திற்கான விமான சேவை துவங்கினார்கள் என்று. அதேபோல் இண்டிகோ கூட துபாய்க்கு விமான சேவை வழங்கி வந்தது. ஆனால் ஒரிசா அரசாங்கம் சலுகை எடுப்பதாக கூறியதை அடுத்து அந்த விமான சேவையை ரத்து செய்துவிட்டு துபாய் புவனேஸ்வரிடையே விமான சேவையை வழங்கியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. காரணம், அவர்கள் ஏற்கனவே இந்திய மற்றும் துபாயில் விமான நிறுவனங்கள் 66,000 என்ற கொள்ளளவை எட்டிவிட்டன. அதனால் அவர்களுக்கு புதிய விமானங்களை இயக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி சலுகைகள் கிடைக்கும் போது ஒரு நகரத்தில் உள்ள விமான சேவையை ரத்து செய்துவிட்டு சலுகை தரும் மாநிலங்களில் உள்ள விமான நிலையங்களிலிருந்து விமான சேவையை தொடர்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்படி பார்த்தால் தமிழக அரசு கூட எரிபொருள் சலுகை, எரிபொருளுக்கு 29% தமிழக அரசு வரி விதிக்கிறது. அதிலும் தங்களுக்கு வரி விலக்கு கொடுக்க வேண்டும் என்று சில விமான நிறுவனங்கள் கோரிக்கை வைத்துள்ளன. தமிழக அரசு வரியை குறைத்து இயக்க சொன்னால் அவர்கள் வேறு நகரங்களிலிருந்து துபாய்க்கு இயக்கும் விமான சேவைகள் ஒன்றை நிறுத்திவிட்டு கோயம்புத்தூரிலிருந்து விமான சேவையை வழங்க முன்வருவார்கள். இன்னொன்று, தமிழக அரசு ஒரு விமான சேவை நிறுவனம் துவங்கினால் தமிழ்நாட்டில் உள்ள விமான நிலையங்களிலிருந்து நிறைய விமானங்களை இயக்க முடியும், வெளிநாடுகளுக்கு வருங்காலத்தில் இயக்க முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் தற்போது பெங்களூரு மூன்றாவது பெரிய விமான நிலையமாக சென்னையை முந்தி உள்ளது. தமிழக அரசு தனி விமான நிலையம் துவங்கினால் சென்னை பெங்களூருவை முந்துவதற்கான வாய்ப்பும் உள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள செயல்படாமல் இருக்கும் தஞ்சை போன்ற விமான நிலையங்களும் செயல்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. சிறிய ரக விமானங்களையும் இயக்கினால் வேலூர், ராமேஸ்வரம், நெய்வேலி போன்ற விமான நிலையங்களும் செயல்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது குறிப்பிடத்தக்கது. நிறுவனங்கள் தற்போது பெரும்பாலும் வட இந்தியாவை தளமாக கொண்டவை, மும்பை, டெல்லி போன்றவற்றை. அவர்கள் கூட தென்னிந்தியாவில் பெங்களூருக்கு தான் முக்கியம் அளிக்கிறார்கள். எனவே தமிழக அரசு விமான நிலையம் தொடங்கினால் சென்னை கூட விமான போக்குவரத்தில் பெரிய அளவில் துபாய் போன்ற அளவுக்கு இல்லாவிட்டாலும் டெல்லி, மும்பை போன்ற அளவுக்கு அது வளர்வதற்கு வாய்ப்புள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள அடுத்த இரண்டாம் நிலை நகரங்களான மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, கோவை மற்றும் சேலம் போன்றையும் நல்ல விமான தளங்களாக உருவாக வாய்ப்பு உண்டு.